hotel style vadi biryani எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? ஒரு கிலோ பாஸ்மதி ரைஸ்க்கு ஒன்னே கால் கிலோ சிக்கன் எடுத்துக்கோங்க. அரிசியை வந்து ஒரு இருபது நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பெரிய பாத்திரமா வச்சுக்கோங்க. அதுல ஒரு நானூறு கிராம் வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகாய், இதுக்கு தேவையான ஸ்பைசஸ்லாம் சேர்த்துட்டு ஒரு நூற்றி ஐம்பது எம்எல் எண்ணெய் ஊற்றி இது நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு நானூறு கிராம் வந்து தக்காளி சேர்த்துக்கோங்க. புதினா கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. ஒரு நூற்றி ஐம்பது கிராம் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா வதங்கின அப்புறமா ஒரு இரநூறு எம்எல் வந்து தயிர் சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு வந்து தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு சிக்கனை சேர்த்து நல்லா வந்து வேக வச்சுக்கலாம். இப்போ பிரியாணிக்கு தேவையான உப்பை வந்து இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தனியாக வந்து நம்ம அரிசி வேக வைக்கணும். ஸோ ஒரு பாத்திரத்தில் வந்து தண்ணி ஊற்றிட்டு ஒரு கிலோ பாஸ்மதி ரைஸை வந்து அரை வேக்காடு வந்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து சிக்கன் வந்து ஒரு அரைப்பதம் வெந்தப்புறமா நம்ம வேக வச்சு வச்சிருக்க அரிசியை வந்து அதில் சேர்த்துட்டு ஒரு இருபது நிமிஷம் தம் போட்டு எடுத்தோம்னா சூப்பர் அண்ட் டேஸ்டியான வடி பிரியாணி வந்து ரெடி ஆகிடும். இது வந்து ஹோட்டலில் நம்ம சாப்பிட்ற மாதிரி அதே டேஸ்ட்ல இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோவோட ஃபுல் லிங்க் கீழே இருக்கு, கிளிக் பண்ணி செக் பண்ணி பாருங்க.